வணக்கம். தமிழகத்தின் இரண்டு டாப் அதிகாரிகளை கேட்கும் மத்திய அரசு, அதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அளித்த பதில் அதிர்ச்சியில் டெல்லி.
அதற்கு
இதை பத்தின மொழி வார்த்தைகளை இப்ப நம்ம பார்க்கலாம். லோக்சபா தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் நிலையிலேயே எப்போதும் இல்லாத விதமாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை மத்திய உள்துறை அமைச்சகம் மாற்ற தொடங்கியுள்ளது. பொதுவாக லோக்சபா தேர்தல் நேரத்தில் இப்படியெல்லாம் அதிகாரிகள் மாற்றம் நடைபெறாது. ஆனால் தற்போது தேர்தல் நடக்கும் நேரத்திலேயே மாநில அதிகாரத்தில் உள்ள சில அதிகாரிகள் மத்திய அரசு பணிக்கு மாற்றப்பட்டு வருகின்றனர். அதன்படி இரண்டு டிஐஜிகள் மத்திய அரசு பணிகளுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.
மேலும்
மேலும் தமிழ்நாட்டிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது குட்புக்கில் இடம்பெற்ற இரண்டு முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரிகளும் மத்திய அரசு பணிக்கு மாற்றப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தற்போது மதுரை சரக டிஐஜியாக பணியாற்றி வரும் ரம்யா பாரதி அவர்கள் மத்திய விமான பாதுகாப்பு பிரிவிற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்.
அந்த
அதேபோல் காஞ்சி சரக காவல்துறை டிஐஜியாக இருந்த பொன்னி அவர்கள் மத்திய தொழிற் பாதுகாப்பு படைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். பொதுவாக இந்திய ஆட்சி பணிக்கு ஒருவர் தேர்வான பின் அவருக்கு இரண்டு இடங்களில் பொறுப்புகள் வழங்கப்படலாம். ஒன்று ஒன்றிய பொறுப்பு அல்லது மாநில பொறுப்பு. ஒன்றிய பொறுப்பு என்றால் மத்திய அரசின் பணியில் ஐஏஎஸ் அதிகாரி தேர்வு செய்யப்படலாம். அதே சமயம் சிலர் மாநில அரசு பணிக்கு பல்வேறு பிரிவுகளில் தேர்வு செய்யப்படலாம். உதாரணமாக செயலாளர், மாவட்ட ஆட்சியர், மற்ற துறை தலைவர் என்று பல பொறுப்புகளில் நியமிக்கப்படலாம்.
அதே
அதேபோல் மத்திய அரசு பணிக்கு தேர்வு செய்யப்படும் அதிகாரிகளும் மத்திய அரசின் பல பணிகளுக்கு தேர்வாக வாய்ப்புகள் உள்ளன. இப்படி மாநில அரசு பணிக்கு தேர்வாகும் ஒருவரை மத்திய அரசு பணிக்கு அழைக்க முடியும். உள்துறை அமைச்சகம் இவரை அழைக்கும் பட்சத்தில் அதற்கு மாநில அரசு ஒப்புதல் அளிக்க வேண்டும். அதன்படிதான் தற்போது தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரண்டு டாப் ஐஏஎஸ் அதிகாரிகள் மத்திய அரசின் பணிக்கு செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது தமிழ்நாட்டில் டாப் செயலாளர்களாக இருக்கும் இரண்டு பேர் டெல்லிக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். தேர்தல் முடிந்தவுடன் அவர்கள் டெல்லி பணியில் இணைவார்கள். இதற்கான உண்மையான காரணம் தெரியவில்லை. இரண்டு பேருமே தற்போது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய செயலாளர் பதவிகளில் இருக்கின்றனர். முக்கியமான சில துறைகளே அவர்களுக்கு கீழ்தான் உள்ளது. தமிழக அரசு நம்பும் டாப் அதிகாரிகள் இவர்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் டாப் சாய்ஸாகவும் இவர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் தற்போது இரண்டு பேரையுமே மத்திய அரசு டெல்லிக்கு அழைத்துள்ளது. இதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்களை அனுப்ப ஒப்புக்கொண்டிருக்கிறார். உள்துறை அமைச்சக முடிவை தமிழ்நாடு அரசு எதிர்க்கவில்லை. மத்தியில் லோக்சபா தேர்தல் நடக்கும் நிலையில் ஆட்சி மாற்றம் கூட ஏற்படலாம் என்று பேச்சுக்கள் வரும் நிலையில் இரண்டு டாப் தமிழ்நாடு ஐஏஎஸ் அதிகாரிகள் டெல்லி செல்வது விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. எப்போதும் இல்லாத விதமாக லோக்சபா தேர்தல் நடைபெற்று வரும்போதே ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை மத்திய உள்துறை அமைச்சகம் மாற்ற தொடங்கியுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.